ஒண்ணு, நண்பர்களை நிறைய உண்டாக்கிக்கங்கன்னா, நிறைய நண்பர்கள், நல்ல நண்பர்களை நிறைய பேர் வச்சுக்கோங்க. நல்ல நண்பர்கள், மார்க்கம் உள்ள, தீன் உள்ள, அல்லாவின் ரசூலின் தொடர்புள்ள நல்ல நண்பர்கள். ஏன்? ஒவ்வொரு நண்பர்களும் மறுமையில் உங்களுக்காக சிபாரிசு செய்வார்கள். நண்பர்களுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, அவங்க சிபாரிசு செய்வாங்க. அங்க வருவாங்க, பார்ப்பாங்க, நல்லா என்ன ஒரு நண்பனோட ஒரு ஊர்ல நிறைய பழகுனேனே, நானும் அவனு தான் ஒன்னா டீ குடிக்க போவோம், நாங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா தொலை போவோம், நாங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா குளிக்க போவோம், என் நண்பனை காணலையே அப்படின்னு இவர் கேட்பாராம். அல்லாஹ் சொல்லுவான், போய் பாரு, எங்கேயாச்சும் இருப்பான். போய் பார்த்தா சொர்க்கத்தை பூரா பார்த்துட்டேன், இல்ல. அப்ப அந்த பக்கமா பாரு, எங்க நரகத்துல என்ன ரப்ப ஒரு பார்வை பாரு. இவர் பார்ப்பாரு, அங்க இருப்பார். அவரு கூப்பிடுவார், ஏ சாவுல் என்னடே, நான் இங்க மாட்டிக்கிட்டேனே, நான் இங்க மாட்டிக்கிட்டேன், நில்லு நான் பார்த்துக்கிறேன் உன்னை. அல்லாஹ் என் நண்பன், ஒன்னா இருந்தோம், டீ குடிச்சோம், பழகணும், எனக்கு சொர்க்கத்தை கொடுத்து அவனை கொண்டு அங்க போட்டுட்டியே, அப்படியா, என்ன செய்யணும், அவனை அனுப்பி விடு, போ கூட்டுவான்றான் அல்லாஹ்.